நம்ம அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாத விருச்சிக ராசி பலன்களை தான் வந்து ஆய்வு செய்திருக்கிறோம். உங்களுடைய தனபஞ்சமாதிபதி ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து சொல்லவே வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நீங்கள் பட்ட கஷ்டங்களெல்லாம் அனைத்தையும் இழந்து விட்டீர்கள், வாய்விட்டு அழுது விட்டீர்கள். மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு கொடூரத்தை ஏற்படுத்தி விட்டார். அவரவருக்கு பிறந்த தசாபுத்திக்கு ஏற்ப அந்த கெடுபலன் கூட கோல்சாரத்தையும் தசாபுத்தி வைத்து தான் சொல்லணும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாதாதிசி நடந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரொம்ப வச்சு செஞ்சுட்டார். விருச்சிக ராசி கடுமையான ஒரு சேதங்கிற முறைப்படையில் வச்சு செஞ்சுட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் உங்களுக்கு குரு வலுமையாக இருக்கு. ராசியை பார்க்கிறார். அவர் வந்து ஏழாம் இடத்தில் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் வந்து இம்மாத துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஜீவனாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபங்கள் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்வதற்கு சிறப்பு. அரசு அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் முன்னேற்றம். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு மிகவும் வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து எட்டு பதினொன்று ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் வந்து கடந்த ஒரு பாஞ்சு இருபது நாட்களாக இரு பாஞ்சு இருபது நாட்களாக தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்திருக்கும். ஆனால் இம்மாதம் வந்து துவக்கத்திலேயே விருச்சிக ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய அட்டம லாபாதிபதி லா லாபஸ்தானத்துக்கு வந்து செல்கிறார். அவர் வந்து இம்மாதம் ஏழாம் தேதி கன்னி புதனாக அட்டமாதிபதி லாபாதி லாபஸ்தானத்தில் வந்து செல்வது லாபம் என்றாலும் அவர் வந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏன்னா அட்டமாதிபதி லாபஸ்தானத்துல போய் இருந்தாலும் சின்ன சின்ன மூத்த சகோதரர்கள் பதினொன்றாம் பாவத்தையும் பாதிப்பார், பார்க்கும் கிரகத்தையும் வந்து பாதிப்பார். அவர் எட்டு பதினஞ்சு கூட வந்து சூரியனோடு சம்பந்தப்பட்டிருப்பார். மாதம் வந்து கண்டிப்பா வந்து பார்க்கும்போது தாப்புனார் வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கிறது. அவர் வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழு பன்னெண்டு கூடியவன், ஏழுக்கு அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி அவர் விரயஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரனுடன் வந்து அட்டமாதிபதி வந்து ஏழாம் தேதி வந்து கன்னி புதனாக இணைவது கண்டிப்பா வந்து மனைவிக்கு சின்ன சின்ன நோயினுடைய பிரச்சனை, வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்படுக்கான வாய்ப்பு. ஆனால் குருவின் பார்வையில் இருப்பதால் எதுவும் வந்து எல்லை மீறி போகாது. சின்ன சின்ன விபத்துகள் வந்து ஏற்படுக்கான வாய்ப்புகள் சற்று நிதானம் தேவை. மற்றபடி விருச்சிக ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து எட்டுல போய் இருப்பது வண்டி வாகனத்தில் வந்து சற்று கவனம் தேவை. ராசிநாதன் அவர் ஆறுக்கு அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது ராசிநாதன் சற்று சாதகம் இல்லை. எனவே வந்து இம்மாதம் வந்து ஒரு முப்பது சதவீதம் கெடுபல் நடக்கும். வண்டி வாகனத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா ராசிநாதன் அவரை ஆறுக்கு அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது சற்று பாதகம் தான். எனவே வந்து ஒரு எட்டாம் இடத்தில் வந்து இருந்து அவர் வந்து பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். ஆனால் ராசியை குரு பார்ப்பது வந்து மிகவும் வந்து சிறப்பு. அதுவும் இல்லாமல் வந்து உங்கள் ராசிக்கு வந்து எட்டு பதினொன்று கூடிய சரி ஆமாம் எட்டு பதினொன்று கூடிய அந்த புதன் பன்னெண்டாம் இடத்துக்கு செல்கிறார். பன்னெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு வந்து பெரிய அளவு வந்து பிரச்சனை ஏற்படாது. தகப்பனாருக்கும் மனைவிக்கும் சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக வந்து உள்ளது. எனவே வந்து ராசிநாதன் பலவீனமாக இருப்பதாலும் ஆனால் வந்து ராசியை குரு பார்ப்பதால் வந்து ஒரு முப்பது சதவீதம் கெடு பலன், எழுபது சதவீதம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இம்மாதம் வந்து இருக்கிறது. இம்மாதந்தோறும் வந்து நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை வழிபடுவதும், அடுத்து வந்து பார்க்கும் பொழுது ஒரு முறை வந்து பார்க்கும்போது பக்கத்தில் உள்ள பல பழமையான வந்து சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவதும், அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து பக்கத்துல வந்து நான் புத்து கோயில் இருந்துச்சுன்னா ஒரு ஒன்பது முறை வந்து சுற்றி வருவது, பக்கத்தில் போய் கும்பிட்டாலே வந்து போதும், பெரிய அளவு வந்து பாதிப்புகள் எதுவும் வந்து வந்துடாது. இதே மீறி இது வந்து பொது பலன், யாருக்கும் வந்து அனைவருக்கும் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் சொன்ன கெடு பலனும் அனைவருக்கும் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்ன நல்ல பலனும் எல்லா விதத்துக்கும் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. யோக திசாப்தி உள்ளவர்களுக்கும் நடக்கும். நான் அவயோக திசாப்தி நடப்பவர்களுக்கு நான் சொன்ன கெடு பலன் நடக்கும். ஆனால் வந்து ஆறாம் விதி திசையோ அட்டமாதி விதி புத்தியோ பாதகாதி திசையோ பாதகாதி விதி புத்தியோ வலுத்து நடப்பவர்கள் படுத்து நடப்பவர்களுக்கு அடுத்த லக்னாதிபதி வழியில் விழுந்தவர்களுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டம் இருக்கும். மற்றபடி பெரிய அளவு பாதிப்பு இல்லை. பெரிய அளவு பாதிக்கக்கூடிய அமைப்பு எழுபது சதவீதம் நல்ல பலன், முப்பது சதவீதம் கெடுபலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் ஒரே பதிவு இரண்டு தலைவர்கள் ஒன்று ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் ஆயிட்டாரு. ரெண்டாயிரத்தி அதே ஒரு இன்னொரு ஒரே பதிவில் ரெண்டு இன்னொரு தலைவர் வந்து கண்டிப்பா வந்து அதுவும் வந்து நடக்கத்தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிஞ்சிடும். விதி மதிக்கதி சாதம் மாதிரி எல்லாமே வந்து அவர் சாதமா அவர் தான். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரே வீடியோவா வந்து போட்டுட்டேன். தனிப்பட்ட விளக்கம் முறையாமே ஒரு மொத்தம் நாலஞ்சு வீடியோவா போடுறீங்க. ஒரு வீடியோவில் வந்து ஒரு பத்து நிமிஷம் விளக்கம் கேபி ப பிரசன்னத்தை கணிச்சு, அடுத்து பாரம்பரியத்தை பாரம்பரிய தியானம் கணிச்சு, அடுத்து வந்து சகனத்தையும் வச்சு தான் முடிவு பண்ணேன். கண்டிப்பாக வந்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்கள் இருந்து உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். எனவே வந்து எதிரி வந்து நிதானம் தேவை. அனைவருக்கும் நன்றி.